தேவதைடிவி அன்பர்களுக்கு 2024 ஆண்டு ஆங்கில புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது நாம் பார்க்குறது தனுசு ராசி. தனுசு ராசி ஒரு அற்புதமான ஆண்டு. ஏன்னா நீங்கள் லாஸ்ட் போன 2 ஆண்டுகள் 7.5 ஆண்டுகள் அஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய 7.5 சனியிலே ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அஷ்டம சனின்றது 2 வருஷம்தான், எட்டில் சனி இருந்தாலும் அஷ்டம சனி. ஆனால் இப்பொழுது 7.5 வருஷம் நீங்கள் வந்து அந்த 7.5 சனியிலே ரொம்ப அவதிப்பட்டீங்க. ஆனால் இப்போ அந்த 7.5 சனி நீங்கிடுச்சு இப்போ உங்களுக்கு. அதனால் ஒரு அற்புதமான ஆண்டு உங்களுக்கு இப்போ 2024. இப்போ முதல் 4 மாதம் ஒரு வகையில் நம்ம பலன் சொல்லுவோம். அடுத்த 8 மாதம் ஒரு வகையில் பலன் சொல்லுவோம். முதல் 4 மாதம் என்ன அப்படின்னா, 5லே குரு இருக்கிறார். ஸோ 5லே குரு இருக்கிற அந்த அமைப்பு என்பது உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கும். ராசியை பார்க்குறாரே, உங்கள் ராசியை பார்க்குறாரு இல்லையா? குரு ராசியை பார்த்தா என்ன நடக்கும்? உங்களுக்கு உங்களுடைய எல்லா அமைப்பும் தெளிவு பெறும், செழுமை பெறும், செம்மையாக இருக்கும், வல்லமை பெருகும், தைரியம் வரும் உங்களுக்கு. குரு பார்த்தால் கோடி நன்மை இல்லையா? அந்த அளவுக்கு உங்கள் ராசியை பார்த்தால நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் தைரியமாக செய்வீங்க, எல்லாமே தைரியமாக செய்வீங்க. அந்தளவுக்கு அந்த குருவான் கொடுப்பார் உங்களுக்கு. அது மட்டுமா, ராசியை பார்த்த குரு 9ஆம் இடத்தை பார்க்கிறார், 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது உங்களுக்கு பாக்கியஸ்தானம். 11ஆம் இடம் என்பது உங்களுக்கு வந்து எல்லா லாபத்தையும் கொடுக்குற ஸ்தானம். லாபம் எப்படி வரும்? நீங்கள் அருமையாக தொழில் செய்வீங்க, தொழில் சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் ஏழரை சனியில் விட்ட தொழில் அல்லது அறகுறையாக இருந்த தொழில் அது மீட்சி பெற்று இந்த குரு இந்த இப்போ இருக்கிற அமைப்பில் தொழில் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னும் என்ன முக்கியமான சொல்ல போனோம் அப்படின்னா, உங்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால லாபம் பெருகும். 5ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குழந்தைங்க என்ன, 5ஆம் இடம் வந்து குழந்தை ஸ்தானம். திருமணம் ஏற்பட்டு சில வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அந்தளவுக்கு மிக சிறப்பான அமைப்பு அந்த ஏழரை சனி, அந்த 6இல் குரு 5இல் குரு கொடுப்பார். ஆனால் ஒன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு அந்த சனி பகவான் இருக்கார் இல்லையா, 3இல் இருக்கின்றார். 3ஆம் இடம் தைரியஸ்தானம். அது மட்டும் இல்லை, ஒரு முயற்சி ஸ்தானம். அந்த சனி பகவான் அந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். அதனால் உங்களுக்கு அதீத தைரியம் ஏற்படும். என்ன செய்யணும் என்ன செய்யணுன்ற யோசனை பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு அந்த தைரியம் வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இருக்கிற முயற்சிகள் அதிகமாக முயற்சி எடுப்பீங்க. இது வரைக்கும் சனி ஏழை சனியில் எதுவுமே எடுக்காமல் இருந்தீங்க இல்லையா, அந்த 3இல் சனி அதிகப்படியான முயற்சிகள் எடுப்பீங்க. மிக சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். 4ல் ராகு இருக்கார். ராகு யார் வீட்டில் இருக்கார்? குரு வீட்டில் தான் இருக்கார் ராகு. அதாவது உங்கள் சொந்த ராசியாதிபதி குரு வீட்டில் ராகு இருக்கார். அப்போ ராகு வந்து அந்த வீட்டில் குருவுடைய தன்மை எடுத்துக்குவார் அவர். அப்போது உங்கள் ராசிநாதனுடைய என்ன அமைப்பு அப்படியே ராகு கொடுப்பார். இங்கே ராகு வந்து கெட்டு போகிறதில்ல. அப்போது ராகு 4க்குரிய 4ஆம் இடம் என்ன இடம்? சுகஸ்தானம். ஆரோக்கியமாக இருப்பீங்க. தாய் வழி அமைப்பு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடு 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 சம்மந்தப்பட்ட வகையில் சிறப்பான அமைப்பு ஏற்படும். வாகனங்கள் வாங்குவீங்க, இல்லை வாகனம் சீர் செய்வீங்க. இதெல்லாம் வந்து ராகு செய்வார்.
ராகு கெடுதல் பண்ணவே மாட்டார், எந்த காரணமும் பண்ண மாட்டார். சில நேரங்களில் நீங்கள் ஒரு வரம்பு மீறும் பொழுது சில நோயை கொடுப்பார், அது நாம தான் காரணம். இப்போது 4 ராகு இருக்கிறது, 5ல் குரு இருக்கிறது, 3ல் சனி இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் நல்ல அமைப்பு. ஏன் அப்படி இருந்தும் எனக்கு நல்லது நடக்கலையே, என்ன காரணம்? ஒன்று, உங்களுடைய செயல்பாடு. உங்கள் செயல்பாடு சரியில்லைன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு தீது நடக்கும். ரெண்டாவது, உங்கள் ஜனன ஜாதகம். நீங்கள் பிறந்த ஜாதகப்படி சுப கிரக அமைப்பு, அந்த திசாபுக்தி நடந்ததுன்னா நல்லா நடக்கும். இல்லை உங்களுக்கு அசுப கிரகம், நல்ல தசை இல்லை, நல்ல புக்தி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கும். ஏன்னா இந்த ராசி பலன் என்பது இருக்கின்ற இந்த கோச்சாரம் தான் ஒழிய நீங்கள் பிறந்த அமைப்பு அந்த ராசி எல்லாமே வந்து மாறி இருந்ததுன்னா இது செயல்படாது. ஆகவே இந்த பலன்கள் எல்லாமே நீங்கள் பிறந்த ராசி அமைப்பில் இருக்கிற, லக்ன அமைப்பில் இருக்கிற, தசா புக்தி அமைப்பில் இருக்கிற அமைப்பு தான் சொல்ல முடியும். இருந்தாலும் கூட இந்த முக்கியமான கிரகம் குரு, சனி, ராகு, கேது இவர்கள் தன்னுடைய தன்மைக்கு ஏற்றாற் போல நல்லது கொடுக்கும், கண்டிப்பாக நல்லது செய்யும். மோசமான தசாபுக்தி இருந்தால் கூட ஓரளவு நன்மை செய்யும், தைரியமாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, முதல் 4 மாதம் ஆச்சு. அடுத்த மே மாதத்துலேருந்து குரு என்ன செய்கிறார்? அவர் 6ஆம் வீட்டுக்கு போகிறார். 6ல் குரு யார் வீட்டுக்கு போகிறாரு? சுக்கிரன் வீட்டுக்கு போகிறார். சுக்கிரனும் ஒரு சுபகிரகம் தான். அப்போ 6ஆம் வீட்டுக்கு போகக்கூடிய குரு சுபகிரகம் சுக்கிரன் வீட்டுக்கு போகிறதுனால சுபமான பலனை கொடுப்பார். 6 6 என்ன விடும்? கடன் வாங்குவீங்க, எதிரிகளை சம்பாதிப்பீங்க, நோய் நொடி இதெல்லாம் இருக்கும். ஆனால் இதெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்? நீங்கள் இதெல்லாம் நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. தேவையில்லாமல் கடன் வாங்குறது, தேவையில்லாமல் வாக்குவாதம் பண்ணி எதிரிகளை உற்பத்தி பண்ணுறது, இதெல்லாம் நீங்களே காரணமாக இருப்பீங்க. அது நடக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். 6ல் குரு இருக்கும் பொழுது நம்ம பேசுகிற முறை, பேசுகிற அமைப்பு, பழகுற முறை இதெல்லாம் ஒரு லிமிட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா 6ல் குரு என்ன செய்வார்? 10ஆம் இடத்து தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார், உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்ப்பார், 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12ஆம் இடத்தை பார்க்கும்போது விரயம் ஏற்படும். என்ன விரயம்? நல்ல விரயம் தான் ஏற்படும். அப்போ நீங்கள் விரயம்னு சொல்லும்போது என்ன செய்யலாம்? வீடு வாகனம், இந்த மாதிரி வகையில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விரயம் ஏற்படும். கடன் வாங்கலாம், இந்த மாதிரிலாம் நடக்கும், நல்ல விரயம் ஏற்படும், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல் ரெண்டாம் இடத்துல குரு, ரெண்டாம் இடம் வந்து என்ன சொல்லுவோம் நம்ம? உங்களுக்கு வந்து தனம் பெருகும், குடும்பம் நல்லாயிருக்கும், அமைப்பு நல்லாயிருக்கும். இதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா மிக சிறப்பான அம்சத்தை கொடுக்கும். சரி, இந்த மாதிரி 6ல் குரு இருக்கும் பொழுது சனி, ராகு, கேது எல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பான நிலைத்த வருமானம் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு மேம்படும். உறவுகள் எல்லாம் சேருவாங்க. உங்களுக்கு வழக்கு எதாக இருந்தால் அந்த வழக்கு உங்கள் பக்கத்தில் வெற்றி அடையும். ஏன்னா 6ல் குரு இருக்கார்ல, கண்டிப்பாக வெற்றி அடையும், அது எந்த சந்தேகமும் இல்லை.
திருமணம் நடக்கும். திருமணம் ஆகாதவங்க, ஏன்னா அவர் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, திருமணம் கண்டிப்பாக நடக்கும். எல்லாம் நேர்மையான அமைப்பு கண்டிப்பாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது தனுசு ராசி நேயர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே கஷ்டப்பட்ட இழந்த பொருள் மீண்டும் நீங்கள் பெறுவீர்கள். அதுதான் முக்கியமானது. நிச்சயமான மாற்றம், அதெல்லாம் கண்டிப்பான மாற்றங்கள், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் ஒன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு பணம் தேவையா புகழ் தேவையா, என்ன தேவை அதை நீங்கள் பார்க்கணும். பணம் வேணும்னா பணம் என்ன நீங்கள் அந்த மாதிரி செயல்பாடுகள் வரும். பணம் வேண்டாம் புகழ் தான் வேணும்னா அந்த மாதிரி செயல்பாடு உங்களுக்கு குரு கொடுப்பார். ஆக நீங்கள் எந்தளவு நடந்துக்கிறீங்களோ அந்தளவு பணம் கொடுப்பார், அந்தளவுக்கு புகழும் கொடுப்பார். அந்தளவு மிக சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கும், நண்பர்கள் கிடைப்பாங்க. அது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அவர்கள் உதவி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வயதானவர்களுக்கு தேவையை அறிந்து நீங்கள் செயல்படுங்க. வயதானவர்கள் இருக்காங்க இல்லையா, 11ஆம் இடத்துல குரு பார்க்குறதுனால வயதானவங்க என்ன, உங்களோட பெரியவர்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் ரொம்ப முக்கியமான இதுதான் உங்களுக்கு. அதே போல் வந்து இந்த மற்ற கிரகங்கள் கேது இருக்கார். கேது பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல கேது வரார். 10ஆம் இடத்துல கேது யார் வீட்டில் இருக்கார்? புதன் வீட்டில் இருக்கார். ஸோ 10இல் கேது உங்களுடைய தொழில் அமைப்பு, வருமானம் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் தடங்கள் ஏற்படுத்துவார். இருந்தாலும் கூட அந்த கேது கன்னி கேது என்பது மிகச்சிறந்த ஒரு பலனை தரக்கூடிய கேது. கன்னியில் உள்ள கேது எந்த காரணம் கெடுக்க மாட்டார். அதனால் தொழில் அமைப்பு, நிரந்தரமான தொழில் அமைப்பு அமையும். தற்காலிகமாக இருக்கும், நிரந்தரம் அமையும். தொழில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் மிக சிறப்பான முறையில் அமைகிறதுக்கு அந்த கேது உங்களுக்கு அமைப்பு கொடுப்பார். படிக்கிற மாணவர்கள் படிப்பை மிக சிறப்பாக தொடர்வார்கள். இது வரைக்கும் படிக்க முடியலையே, நம்மளால் செய்ய முடியலையே, படிக்க படிக்க மறந்து போயிடுதே, எக்ஸாம் எழுத முடியலையே, எக்ஸாம் சமயத்தில் ஃபீவர் வந்துடுதே, அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கூட இந்த 6இல் குரு இருக்கிறதோ இல்லை 5இல் குரு இருக்கிறதோ, சனி பகவான் ராகு பகவான் உங்களுக்கு எந்த காரணம் கொண்டும் படிப்பை கெடுக்க மாட்டாங்க. ஏன்னா கேது ஞானகாரகன் இல்லைங்களா? அதே போல் வந்து சனி பகவானும் கெடுக்க மாட்டார். படிக்கிற மாணவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு அம்சம் கொடுப்பார். சார் வயசானவங்க, 60 வயசானவங்க, 70 வயசானவங்க, அவங்களுக்கு 6இல் குரு வந்தால் என்ன செய்வார்? தொழிலை அவங்க செய்ய முடியாது. தொழில் செய்ய முடியாத அளவுக்கு சுகத்தை கொடுப்பார். ரெஸ்ட் எடுங்க அப்படின்வார். அப்போ ரெஸ்ட் எடுக்கணும் இருக்கும். அப்போ தொழில் என்ன செய்யணும்? நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய மகன்கிட்டயோ மகள்கிட்டயோ தொழிலை செஞ்சு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். அந்தளவுக்கு ஒரு வருஷம் அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து அந்த பாதையை அமைச்சு கொடுப்பார். என்ன அப்படின்னா குறிப்பாக பார்த்தோம்னா ரெஸ்ட் எடுக்க அர்த்தம், நீங்கள் பராமரிக்கல, நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணலாம். நீங்கள் பராமரிக்கிறது, சூப்பர்வைஸ் பண்ணுறது, மேற்பார்வை செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். குறிப்பாக பார்க்கும் பொழுது 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால 12ஆம் இடம் சுகஸ்தானம், விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடங்களில் வந்து மிக சிறப்பாக இருக்கும், சுகத்தை கொடுப்பார். இது வந்து பெரியவங்களுக்கும் அந்த பொருந்துது. ஆகவே தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த 2024 இந்த வருடம் மிக சிறப்பான வருடம். சென்ற ஆண்டுகள் கஷ்டப்பட்ட, விரையப்பட்ட, துன்பப்பட்ட அதெல்லாம் மீறி எல்லா அமைப்பையும் குரு பகவானும் சனி பகவானும் கண்டிப்பாக கொடுப்பாங்க, நிச்சயம் நிச்சயம். அது மட்டும் இல்லாமல் இந்த 2024 தொழிலிலே மிக சிறப்பான அம்சம், நீங்கள் சிறப்பான இடத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. உங்களுக்கு ஏற்கனவே எகென்ஸ்டாக இருந்தவங்க, ஆப்போசிட்டாக இருந்தவங்க எல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமாக இருப்பாங்க. உங்கள் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. பதவி உயர்வு கிடைக்கும். எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுங்க, எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கும். அம்மா அப்பா விட்டுறாதீங்க. ஏன்னா முக்கியமாக பார்க்கும்பொழுது அது சனியினுடைய வேலை அது. இந்த 2024 தனுசு ராசி நேயர்களே மிக சிறப்பான இடத்தை நீங்கள் அடைந்து நீங்கள் வாழ்வாங்க வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.